அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உளுவின் சிறப்புகள் பற்றிய நாடகம். காட்சி ஒன்று. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். அசரின் பாங்கு முடிவடைந்தது.
வாங்க சொல்லிட்டாங்க, வா தொழுவ போலாம்.
போலாம், ஒழு அப்புறமேட்டு செஞ்சுக்கலாம்.
உழு செஞ்சிங்களா?
இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
நான் குளிச்சு தூய்மையா தானே இருக்கோம், இது போதாதா?
அப்படி இல்லை, உழு இல்லாதவனின் தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். உழு இப்படி செய்யக்கூடாது, நான் எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். முத பிஸ்மில்லா சொல்லிட்டு வலது கை இந்த மூட்டு வரைக்கும் வலது கை இடது கை மூன்று முறை இல்லை இரண்டு முறை ஒரு முறை கழுவிக்கணும். அப்புறமா வாய் மூன்று முறை கொப்பளிச்சதுக்கப்புறம் மூக்கை மூன்று முறை சுத்தம் செய்யணும். அதுக்கப்புறம் முகத்தை வந்து மூன்று முறை இது வரைக்கும் மூன்று முறை கழுவுனதுக்கப்புறம் கையக்கு வந்து இந்த மூட்டு வரை மூன்று முறை வலது கை இடது கை மூன்று முறை கழுவுனதுக்கப்புறம் தண்ணியை எடுத்து உதறி விட்டுட்டு முன்னாடியிலேருந்து பின்னாடியும் திரும்பி எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுமோ அந்த இடத்துல நிறுத்திக்கணும். ஆட்காட்டி விரலை உள்ளே வச்சுட்டு கட்டை விரலை வெளில வச்சுட்டு மேலும் கீழேயும் சுத்தம் செய்யணும். அதுக்கப்புறம் காலுக்கு வந்துடணும். காலில் இந்த மூட்டு வரைக்கும் வலது கால் இடது கால் மூன்று முறை கழுவுனதுக்கப்புறம் இந்த துவாவை சொல்லணும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு
இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஷ்ஹது அன்ன முஹம்மதன்
வஹ்தஹு லா ஷரீக லஹு வஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அப்துஹு வ ரசூலுஹு.
ஒலு செஞ்சு முடிச்சிட்டு இந்த துவாவை யார் முழுமையாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துடைய எட்டு வாசல்கள் திறக்கப்படும் சொல்கிறான். அதில் நம்ம விரும்பிய வாசல்களையா நுழையலாம்னு சொல்லிட்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா.
அஸ்லாம்.
வலைக்கும் சலாம்.
காட்சி இரண்டு.
ஃபாலியா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வா மசாக் போலாம்.
நான் வரல.
ஃபாலிஹா மசாக்கு போ.
சரிக்கா.
ஃபாலியா, ஒரு செஞ்சியா?
இல்லை, ஏன் கேட்குறா?
மசாலா தொழு வைப்பாங்களா, போய் செய் போ.
சரி.
ஃபாலியா, காலை இப்படி கழுவக்கூடாது, அழகான முறையில தான் காலை கழுவணும்.
இல்லையே, வா அக்காட்ட கேட்டு பார்ப்போம்.
வா கேட்டு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா.
வலைக்கும் சலாம்.
அக்கா, ஃபாலியா வந்து ஓசை வந்து காலை ஒழுங்காவே கழுவலக்கா.
அப்படியா? சரி நீ போ, நான் ஃபாலிஹாட்ட கேட்குறேன். ஃபாலிஹா இங்கே வா. நீ எப்படி ஒழு செஞ்ச?
ஃபஸ்ட்டு முழங்கை வரையும் கழுவுனாக்கா, வலது கை இடது கை மூன்று வாட்டி கழுவுனாக்கா, அடுத்து வாயை கொப்பளிச்சக்கா, அடுத்து மூ மூணு வாட்டி கழுவுனாக்கா, மூக்கை கழுவுனேன், அடுத்து முகத்தை இது வரையும் கழுவுனாங்க்கா, அதுக்கப்புறம் கை இது வரையும் கழுவுனாங்க்கா, வலது கை இடது கை கழுவிட்டு தலைக்கு மசாஜ் செஞ்சக்கா, அடுத்து காதுக்கு மசாஜ் செஞ்சேன், அடுத்து காலை இப்படி காமிச்சிட்டு வந்துட்டேங்க்கா.
இல்லை, இப்படி செய்யக்கூடாது. ஒ- ஒழு வந்து இப்படி செய்யக்கூடாது. யார் வந்து ஒழு செய்யும் போது குதிங்கால முழுமையாக கழுவலையோ அல்லாஹ்வின் தூதர் நரகம்தான் அப்படின்னு மூணு முறை எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க.
சரிக்கா, இன்வைட் பண்ணுறேன்.
ஓகே சரி, நேற்று நௌரா உங்களுக்கு எப்படி ஒழு செய்யறதுன்னு கற்றுக் கொடுத்தாலா, இன்னைக்கு அதோட சிறப்புகள் பற்றி நான் சொல்லித்தரேன்.
சரிங்கக்கா.
முதல்ல ஒரு மனிதர் வந்து முகத்தை கழுவும் போது அவன் கண்களால் செய்த பாவங்கள்லாம் நீரால் விலகிடும். அடுத்து அவன் கைகளை கழுவும் போது அவன் கைகளால் செய்த பாவங்கள்லாம் நீரால் விலகிடும். அடுத்து அவன் கால்களை கழுவும் போது அவன் கால்களால் செய்த பாவங்கள்லாம் நீரால் விலகிடும். இறுதியாக அந்த மனிதர் வந்து பாவங்கள்லாம் விலகி தூய்மை அடைகிறான்.
அப்படியாக்கா?
ஆமாம், இது மட்டும் இல்லை, இன்னும் ஒழு செய்தனோட உறுப்புகள்லாம் வந்து மறுமை நாளில் வெண்மையாக திகழும். இது மட்டும் இல்லாமல் யார் வந்து ஒழு செய்து அழகிய முறையில் இரையச்சத்தோட அல்லாஹ்விடம் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் கண்டிப்பாக சொர்க்கத்தை தரேன் அப்படின்னு சொல்கிறான்.
அக்கா, ஒதுவுல இவ்வளோ சிறப்பு இருக்காக்கா. இனிமேல் நாங்களும் தவறாம அழகிய முறையில் ஒசைறோம்க்கா. அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா.
ரஹ்மத்துல்லாஹ்.
காட்சி மூன்று. ஃபாலிஹா கவலையுடன் இருக்கின்றார்.
ஃபாலியா, ஏன் கவலையோட இருக்க?
நான் இவ்வளோ நாள் தவறான முறையில் ஒது செஞ்சுருக்கேன். உழு செய்யும் போது அஞ்சு களிமா சொல்லி ஒழு செஞ்சுருக்கேன், கழுத்துக்கு மசாஜ் செஞ்சுருக்கேன், உழு முடித்ததுக்கப்புறம் வாயை கொப்பிச்சிருக்கேன், காலை சும்மா காட்டிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ தவறுகள் பண்ணியிருக்கேனே, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா?
ஃபாலியா, கவலைப்படாத. அல்லாஹ் கிட்ட இறையச்சத்தோடு மன்னிப்பு கேளு. இனிமேல் இந்த தவறுகளை செய்யாம இரு. அல்லாஹ் உன் பாவங்கள்லாம் மன்னிச்சிருவான்.
சரி வா போலாம்.
வா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
உழு என்றால் தூய்மை.
உலு என்றால் தொழுகையின் அடிப்படை.
உழு என்றால் ஈமானின் அடையாளம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.